என் பெயர் சானந்தனா தேவகோட்டை சேமன் மாணிக்க வாசகம் நடுநிலை பள்ளியில் அளிக்கிறேன் வேலுநாட்சிய வீரத்தில் வேலுநாட்சிய மண்ணை விட்டு விண்ணைத் தடுவது கல்பனா சாவுலா மண்ணை விட்டு விண்ணைத் தடுவது கல்பனா சவுளா விஞ்ஞானத்தில் விஞ்ஞானத்தில் தவறுகளை தட்டி கேட்பதில் கேட்பதை மலாலாவி பூமாதேவி பூமாதேவி பெண்கள் நாங்கள் மண்ணில் கோலம் விடுவோம் இந்த விண்ணுக்கும் பாலமிடுவோம் பெண்கள் நாங்கள் மண்ணில் கோலம் விடுவோம் இந்த விண்ணுக்கும் பாலம் விடுவோம் தொழிலும் தெரிந்திடுவோம் பெண்களுக்கு சொந்தமில்லை சாதிக்க நினைக்கும் பெண்கள் என்றும் சோர்ந்து போவதில்லை சாதிக்க நினைக்கும் பெண்கள் என்றும் சோர்ந்து போவதில்லை இங்கு இருக்கும் அனைத்து பெண்களுக்கும் எனது மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் நன்றி ஒண்ணு வீரத்தோடு வளர்க்கணும் குழந்தைகளை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வீரமங்கை வேலுநாச்சியார் நாச்சியார் கதைகளை சொல்லி சொல்லி வளர்க்கணும் அவங்க வந்து நம்ம வட இந்தியாவில் வந்து ஜான்சிராணி லட்சுமி பாய் தான் முதன் முதல்ல சுதந்திர போராட்டத்துக்காக முதன் முதல்ல போராடினவங்க அவங்க தான் சொல்லுவாங்க ஆனால் உண்மை வரலாறு வந்து நம்ம வீரமங்கை வேலுநாச்சியார் நாச்சியார் தான் முதல்ல போராடினாங்க முதல் இந்திய பெண்மணின்னு அவங்கள நம்ம வரலாறு புத்தகம் சொல்லுது நம்ம வேலும வேலுநாச்சியார் தான் முதல் பெண்மணி போராடினவங்க அவங்க தான் அவங்க வந்து பதினாறு வயசாக அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது பதினாறு வயசு தான் இப்போ வந்து அது அஃபென்ஸ் பதினாறு வயசில் கல்யாணம் பண்ணி வைக்கிறது அந்த பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கிற கூடாது ஆனால் பதினாறு வயதில் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நாலஞ்சு மொழி தெரிஞ்சிருந்துச்சு சிவகங்கை எங்கே இருக்குது திண்டுக்கல் கோட்டை இருக்கு இருக்குது இங்கேருந்து ஆங்கில புலி பதுங்கிறது வந்து பாய்றதுக்கு தான் சும்மா இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா போய் அந்த கோட்டையில் போய் பதுங்கி கைதலி அவங்களுடைய படையை கூட்டிகிட்டு வந்து இதெல்லாம் அந்த காலத்தில் நமக்கு இப்பயே அதெல்லாம் யோசித்த எவ்வளவுக்கு நமக்கு திறன் இல்லை ஆனால் அந்த காலத்தில் இவ்வளவு பெரிய யோசனையோட வச்சு அந்த கோட்டையை நான் ஒரு நாள் போய் பார்த்தேன் அந்த திண்டுக்கல் கோட்டை மேலே ஏறி போய் பார்த்தேன் அவங்க அவ்வளவு பயிற்சி கொடுக்கறதுக்கு அங்கே அவ்வளோ ப படைகளை வச்சு போர் பயிற்சி கொடுத்து அவங்கள ஊரை கீழே இறக்கி கொண்டு வந்து அந்த அம்மா வந்து ஆங்கிலேயர்களோட போராடி இருக்கிறாங்க போரா போர்க்களத்துக்கு போயிருந்திருக்கிறாங்க அப்போ எந்த அளவுக்கு அவங்க இத்தனைக்கு கணவனை இழந்தவர்கள் கணவனை இழந்த பெண்மணி அந்த அம்மா அப்ப எந்த அளவுக்கு அவங்க வீரத்தோட இருந்திருக்கிறாங்க நம்ம பெண்களுக்கு வீரம்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அன்னை தெரசாவோட கதை ஒரு இதை வந்து ஒரு நிகழ்வை வந்து சொல்லி அதுல இருந்து நம்ம வந்து பெண்களை வந்து கருணை உள்ளதோட வந்து வளர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து வேலு நாச்சியாரோட வேலுநாச்சியார பத்தி எல்லாம் சொல்லி வளர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜை பற்றி வந்து சொல்லி அவ அவ் அவங்கள பற்றி வந்து சொல்லி அதுலேருந்து திருவாசகம் தேவாரம் இதெல்லாம் வந்து படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வீரமாக இருக்கணும் புத்தி குர்மையோடு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க மேம் அதில் இருந்து வந்து நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுருக்கேன் நன்றி வணக்கம்